கோடி பொதுமக்கள் மெய்யன்பர்களும் அருள் பாவிக்க முடியான மருளாடக்கூடிய பக்த கோடிகளும் உடனடியாக ஆலயத்தின் முன்பதாக வர வேண்டும் என்று ஆலய குழுவின் சார்பாக கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் இன்றைக்கு நம்ம செல்லியம்மன் திருக்கோவில் திருக்கோயில்ல ஆடி திருவார்த்தல் நிகழ்ச்சி சிறப்பாக இந்த திருக்கோயிலில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
ஓம் சக்தி ஓம்.
பக்தர்கள் எங்கிருந்தாலும் இந்த திருக்கோயிலுடைய நிகழ்ச்சிகளுக்கு அனைத்தும் வந்து கலந்துக்கணும்னு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இப்போ பகல் பன்னெண்டு மணி அளவில், அதாவது ஒரு மணி அளவில் இங்கே கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் ஓல்டு ஜிஎஸ்டி ரோட் சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரில் அமைந்திருக்கிற ஐநூறு ஆண்டுகளுக்கும் பழமையான மேலான சிறப்பான ஒரு திருக்கோவில் இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோவில். அனைவரும் வருக. இங்கே பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயிலில் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள், இந்த ஆடி திருவிழா எழுபத்தி மூணாவது வருஷம் எழுபத்தி மூணாவது வருஷம் உண்மையிலே கேட்கவே பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த எழுபத்தி மூணாவது வருஷம் இந்த கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியில அனைவரையும் வருக வருக என அனைவரின் சார்பாகவும் இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். ஓம் சக்தி.